ரெண்டு கலர் வந்து அவைலபிள் இருக்கு. ஒரு ஆரஞ்சு கலர், ஒரு பிஸ்தா கிரீன் கலர். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து இப்ப காமிக்கிற டிசைன் வந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ் இருக்கு. டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல பிராண்டடான டாப்ஸ் கலெக்ஷன் தாங்க பாத்துட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கும். கிளாத் வந்து வியர் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். இப்போ நான் காமிக்கிற சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ். பிரைஸ் வந்து உங்களுக்கு வந்து த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். நெக் போர்ஷன்ல இந்த மாதிரி ஃபினிஷிங் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. நெக் போர்ஷன்ல இந்த மாதிரி ஃபினிஷிங்ல பைப்பிங் லைன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஹேண்ட்ல இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருவாங்க. கீழே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தாங்க. ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் தான். வியர் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத் வந்து ரேயான் கிளாத். ரேயான் கிளாத் நல்லா சாஃப்டான ஃபேப்ரிக் தான். சூப்பரா இருக்கும். ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும் தான். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்கிரீனை வந்து டபுள் டாப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. சைஸ் வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ்ல சைடு ஓப்பன் குர்த்தி தான். பிராண்டடான டாப்ஸ் கலெக்ஷன் தான் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். இதுல பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். நெக் போர்ஷன்ல இந்த மாதிரி பைப்பிங், எம்ப்ராய்டிங், அப்புறம் ஹேண்ட்ல இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கீழே ஃபுல்லாமே பாடி ஃபுல்லாமே பிளைனா வந்து கீழே ஒரு மாதிரி பைப்பிங் லைன் கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும் தான். சூப்பரா இருக்கும். வியர் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். கிளாத் வந்து உங்களுக்கு வந்து ரேயான் கிளாத். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல வந்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும் தான். Branded tops collection just three seventy மட்டும் தான். இதுதான் ஃபுல் வியூ வந்துடும் உங்களுக்கு. இதுல அவைலபிள் கலர்ஸ் வந்து ரெண்டு கலர் வந்து அவைலபிள் இருக்குங்க. ஒரு வெந்தய கலர் ஒண்ணு, ஒரு இந்த மாதிரி கிரீம் கலர். ரெண்டு கலர் வந்து அவைலபிள், மூணு கலர் வந்து அவைலபிள் இருக்கு. ஒரு கிரீன் வித் பிளாக்ல சூப்பரா இருக்கும். ஒரு cream with black colour wear பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். ஃபினிஷிங்கா பைப்பிங் லைன் கொடுத்துருவாங்க உங்களுக்கு. நெக் போர்ஸ்ல இந்த மாதிரி ஃபினிஷிங் பைப்பிங் லைன் கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும் தாங்க. வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு செஸ்ட் மெஷர்மெண்ட் வந்து ஃபார்ட்டி ஃபோர் வந்துருங்க. செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வந்துரும். செஸ்ட் மெஷர்மெண்ட் ஃபார்ட்டி ஃபோர் வந்துரும். பிரைஸ் வந்து ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். வேணுங்கிறவங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிராண்டட் டாப்ஸ் கலெக்ஷன் தான். ஜஸ்ட் த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். Chest measurement thirty forty four inches. Price வந்து உங்களுக்கு வந்து த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். ஒரு க்ரீம் வித் பிளாக் கலர்ல எம்ப்ராய்டிங் ஃபினிஷிங்கா இந்த மாதிரி நெக் போர்ஷன்ல பைப்பிங் கொடுத்துருவாங்க. ஹேண்ட்லயும் இந்த மாதிரி பைப்பிங் கொடுத்துருவாங்க. அப்புறம் கீழே வந்து பார்டர்லயும் இந்த மாதிரி பாட்டத்துலயும் உங்களுக்கு வந்து பைப்பிங் கொடுத்துருவாங்க. நெக் போர்ஷன்ல ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் தாங்க. பிரைஸ் ரொம்ப அஃபோர்டபுளான பிரைஸ் தான். ஜஸ்ட் உங்களுக்கு த்ரீ செவன்ட்டி மட்டும்தான். சேனலுக்கு புதுசா வந்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை வந்து டபுள் டேப் பண்ணி லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்த்தலாமா? ஒரு two pieces set. Two pieces set அஃபோர்டபுளான price. Size வந்து double X L size. Two pieces set double X L size. Next வந்து two pieces set double X L collections.